ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சின்ன வெங்காயம் நட்டுருக்கோங்க. நம்ம ஒன்று தான் நட்டோம், அதில் கொத்தா வருது பாருங்க. நெக்ஸ்ட் இங்கேயும் ஒன்று ஒன்று நட்டுருக்கோங்க. ஸோ எல்லாமே நல்லா வருது. இங்கே மிளகா 2 செடி, நிலக்கடல ஒரு செடி இருக்குங்க. அதில் நம்ம 2 வெங்காயம் நட்டிருக்கோம். இங்கே புதுசாக வெங்காயம் நடுறோங்க. இதில் ஏற்கனவே 2 மிளகாய் செடியும் ஒரு கத்திரிக்காய் செடியும் இருக்குது. இது பொன்னாங்கண்ணி கீரைங்க. இதில் ஒரே ஒரு வெங்காயம் இருக்குது. மிளகா, இதுலேயும் ஒரு வெங்காயம் இருக்குது. இது வெண்டைக்காங்க, இதில் நிறைய வெங்காயம் இருக்குது. நெக்ஸ்ட் இங்கே ஒரு க்ரோ பேக்கில் வெண்டைக்காய் இருக்குங்க. அதுலேயும் உள்ள வெங்காயம் நட்டிருக்கோம். இங்கே வெண்டைக்காய் இருக்குங்க, அதுலேயும் வெங்காயம் நட்டிருக்கோம். இதில் ஒரே ஒரு தக்காளி செடி, இதில் வெங்காயங்க. அடுத்து இங்கே 2 க்ரீன் க்ரோ பேக் இருக்குது, வட்ட பேக். அதுலேயும் ஒரு இதில் ஃபுல்லாக வெங்காயம் நட்டிருக்கோம். இன்னொருல நிலக்கடலை கூட சேர்ந்து வெங்காயம் நட்டிருக்கோங்க.